சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். கண்ணுசாமி பிள்ளை ஐயா தன்னோட நூலில் சொன்ன புங்க பூ நெய் எப்படி செய்வது அப்படின்றத பார்க்கலாம். புங்கை மரத்தின் பூக்கும் காலமான இந்த பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதத்தில் நமக்கு புங்கை பூ மிகவும் சுலபமாக கிடைக்கும் அப்படின்ற காரணத்தினால இந்த புங்க பூ நெய்யை நாம் மிகவும் சுலபமாக செஞ்சிடலாம். இந்த நெய் செய்வதற்கு தேவையான பொருள் இரண்டு தான். ஒன்று புங்கை பூ நூறு கிராம், மற்றொன்று பசு நெய் நூறு கிராம். ஒரு கடாயில் நூறு கிராம் சுத்தமான பசு நெய்யை எடுத்துக்கணும். அந்த நெய் நல்லா உருகி சூடான பிறகு அதில் நாம் சுத்தப்படுத்தி வச்சிருக்கிற நூறு கிராம் புங்க பூக்களை சேர்க்கணும். அந்த நெய்யில் நல்லா கலந்து விடணும். இதனால் ஊதா நிறத்தில் இருக்கிற புங்கை பூவானது செந்நிறமாக மாறுற வரைக்கும் நல்லா கலந்து விடணும். இப்படி நாம் செய்யும்போது இந்த பூக்களில் இருக்கிற எசன்ஸ் அனைத்துமே நெய்யில் நல்லா இறங்கிடும். இந்த நெய்யானது என்னென்ன நோய்களை தீர்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முதலாவதாக மேகம் இருபத்தி ஒன்று, அதாவது இருபத்தோரு வகையான தோல் நோய்களை இது குணமாக்கும். ரெண்டாவதாக குடல் ரண அனைத்தையும் ஆற்றிவிடும். மூன்றாவதாக மாயக்குன்மம். இந்த புங்கை நெய் வெளிப்பூச்சு மருந்தாக பயன்படுத்தும் போதே புண்கள் அனைத்தையும் ஆற்றிவிடும். அப்படி இருக்க இந்த புங்க பூ நெய்யை வறுத்து கொடுக்கும்போது உள் ரணங்களை அனைத்தையும் இது ஆற்றிவிடும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, உயர்ந்த இரத்த அழுத்தம் உள்ளவர்களுடைய கணுக்கால், பாதம், கால் விரல் மற்றும் குதிக்கால்களில் உள்ள டிஷ்யூக்களில் சரியான இரத்த ஓட்டம் இல்லாத காரணத்தினால புண்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட புண்களையும் இந்த நெய்யானது ஆற்றிவிடும். அடுத்ததாக மவுத் அல்சர், வாயில அல்லது ஈறுகளின் அடிப்பகுதியில் உருவாகிற சின்ன சின்ன வாய் புண்களையும் இவை ஆற்றிவிடும். இப்போ மருந்தை பற்றி பார்க்கலாம். இந்த பூக்கள் அனைத்தும் சிவந்த நிறமாக மாறின பிறகு நாம் அந்த நெய்யிலிருந்து அந்த பூக்களை தனியாக வடிகட்டி மூலம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு தேவையான புங்க பூ நெய் தயாராகிடுச்சு. இந்த நெய்யானது நம்மளுடைய வயிற்று உள்பகுதி, சிறுகுடலின் மேல் பகுதி, உணவு குழாயில் செரிமான சாறுகள் மற்றும் குடலின் சுவர்களை சேதப்படுத்துவதால் உண்டாகிற பெப்டிக் அல்சர், கேஸ்ட்ரிக் அல்சர் போன்ற அனைத்து ரணங்களையும் இந்த நெய் ஆற்றும். கடைசியாக இந்த நெய்யானது பெருங்குடலில் ரணங்களால் உண்டாகின்ற நோய்களான inflammatory bowel disease, diverticulitis, ulcerative colitis, colorectal cancer போன்ற அனைத்து விதமான நோய்களையும் இந்த நெய் குணப்படுத்தும். மேலும் நாம் வடிகட்டி எடுத்த பூவை வெயிலில் காய வச்சு சூரணமாக அரைச்சு காலை மாலை எடுக்கும் பொழுது இந்த பூவானது கல்லீரலுக்கு வலு கொடுத்து இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து பெராலிசிஸ் அதாவது பக்கவாதம் சொல்லப்படுற கொடிய நோய்கள் வருவதை தடுக்கும். அதனால் மக்கள் அனைவரும் இந்த பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதத்தில் பூக்கும் புங்கை பூவை வைத்து இந்த குரு மருந்தான புங்கை பூ நெய் செய்து கல்லீரலுக்கு வலு கொடுத்து உடலில் உள்ள அனைத்து ரணத்தையும் ஆற்றி மேலும் கொலஸ்ட்ரால், டயபெட்டிஸ் போன்றவற்றில் இருந்து நிவாரணம் பெறுங்கள். இந்த வீடியோ பதிவை உருவாக்கி உங்களுக்கு வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.